ஆலோசனை குழு உறுப்பினர், சிறந்த ஊடக அறிஞர், உலகளாவிய கண்ணோட்டமும் மாநிலங்கள் கடந்த நல்லுணர்வும் அரிய நுட்ப திறன்களும் வாய்ந்த மதிப்பிற்குரிய திரு மாலன் அவர்களை இந்த விழாவின் தலைமை ஏற்க மேடைக்கு வருமாறு Saghithya Academy சார்பில் அன்புடன் அழைக்கின்றேன். ஜெர்மனியிலே இருந்து தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழ் உயிர்ப்புக்கும் தமிழ் மீட்புக்கும் அரிய பணிகளை ஆற்றுகிற நாடு கடந்த நல்லுணர்வினாலே தமிழை உலகளாவிலும் உலக கண்ணோட்டத்தை தமிழிலும் இணைத்து பரப்புகின்ற மேன்மை மிக்க தமிழ் திறனாளர், ஆர்வலர், அறிஞர் மதிப்பிற்குரிய சுபாஷினி ட்ரம்பல் அவர்களை மேடைக்கு வருமாறு Saghithya Academy சார்பிலே அன்புடன் அழைக்கின்றேன். தமிழ் ஹெரிடேஜ் ட்ரஸ்டின் தலைவரும் மலேசியா, கொரியா, ஜெர்மனி போன்ற பல நாடுகளிலே தம்முடைய அறிவியல் நுட்பத்திறமும் தமிழ் திறமும் விளங்க பொது தொண்டும் தமிழ் தொண்டும் ஆற்றுகிற முன்னணி அறிஞர் மரியாதைக்குரிய நாராயணன் கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு Saghithya Academy சார்பிலே அன்புடன் அழைக்கின்றேன். தஞ்சை பல்கலைக்கழக முன்னை துணைவேந்தர், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர், மிகச்சிறந்த ஆய்வறிஞர், சிறந்த படைப்பாளரும் ஆகிய மதிப்பிற்குரிய ராஜேந்திரன் அவர்களை இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு மிக்க அன்புடன் Saghithya Academy சார்பாக அழைக்கின்றேன். பொதுவாக குறுகிய செயல்கள் தீர்த்து குவலயம் ஓங்கச் செய்யும் பரந்த கண்ணோட்டத்தை பாவேந்தர் பாரதிதாசன் அறிவுறுத்தியது போல Fear of the unknown, நமக்கு தெரியாதது எல்லாம் தவறானது, அகன்றது, அயலானது, விலகியது என்ற கருத்திலே இருந்து மாறி உலகளாவிய கண்ணோட்டத்தை தமிழர்கள் கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் பல காலமாக தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. தமிழர்கள் திறத்தாலும் ஆட்சியாலும் படைத்திறத்தாலும் தோல்வியாலும் அடிமைத்தனத்தாலும் விரட்டப்பட்டதாலும் பல நாடுகளுக்கு பரவலாக செல்ல வேண்டிய சூழ்நிலையை இந்த நூற்றாண்டுகளிலே நாம் கண்டிருக்கிறோம். எனவே பாரத அளவிலும் இவ்வாறான உலக பரவல் நடந்திருக்கிறது. அதை ஒட்டி பார்வசி மஞ்ச் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை Saghithya Academy நாடளாவிய நிகழ்ச்சியாக புதுதில்லியிலே நடத்தி தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த நடத்துகின்ற நிகழ்ச்சியின் ஒரு பங்காக இன்றைக்கு இரண்டு அரிய தமிழ் தொண்டர்கள் இங்கே சென்னையிலே தம்முடைய கருத்து பொழிவினை தர வந்திருக்கிறார்கள். இந்த விழாவிலே தலைமையேற்றிருக்கிற Saghithya Academy தமிழ் ஆலோசனை குழு உறுப்பினர், புதிய தலைமுறை ஆசிரியர், ஊடகவியல் மேதை திரு மாலன் அவர்களை நான் மெத்த அன்புடன் வரவேற்கின்றேன். சாகித்ய அகாதமியின் அழைப்பினை ஏற்று இங்கே வந்திருக்கிற தமிழ் ஹெரிட்டேஜ் ட்ரஸ்டினுடைய தலைவர் திரு நாராயணன் கண்ணன் அவர்களையும் சாகித்ய அகாதமியின் சார்பிலே அன்புடன் வரவேற்கின்றேன். சாகித்ய அகாதமிக்கு தம்முடைய ஆழ்ந்த அறிவார்ந்த கண்ணோட்டத்தை தர வந்திருக்கிற Subashini ட்ரம்பல் அவர்களையும் நான் மித்த அன்புடன் வரவேற்கின்றேன். தஞ்சை பல்கலைக்கழக முன்னை துணைவேந்தரும் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநரும் சாகித்ய அகாதமிக்காக ஒரு கட்டிடத்தை தொடர்ந்து வழங்கி எங்களுடைய பல செயல்பாடுகளுக்கு அரணாக நின்று நீண்ட காலமாக நம்முடைய Saghithya Academy என்பது தமிழ் வளர்ச்சிக்கு ஒத்ததும் உகந்ததுமே தவிர அயலானதும் அகன்றதும் பிறவானதும் அல்ல என்று மனத்தாலே நினைத்து நீண்ட காலமாக உரிய உயர்ந்த இடங்களிலே எடுத்துச் சொல்லி எங்களுக்கு அரணாக இருக்கிற தஞ்சை பல்கலைக்கழகத்தின் முன்னை துணைவேந்தர் ராஜேந்திரன் ஐயா அவர்களையும் நான் அன்புடன் வரவேற்கின்றேன். இவர்களை பற்றிய விரிவான நுட்பமான சரியான கருத்து அறிமுகத்தை நம்முடைய தலைவர் மாலன் அவர்கள் செய்து வைப்பார்கள். நாங்கள் சாகித்ய அகாதமியின் சார்பிலே உங்களை இன்று வரவேற்பதோடு அடுத்து 25ஆம் நாள் விந்தன் அவர்களை பற்றிய ஒரு நாள் உரையரங்கம் சென்னை பல்கலைக்கழக மெரினா வளாக அரங்கத்திலே நடைபெறுகின்றது. அந்த விழாவிற்கும் நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று இன்றே என்னுடைய வரவேற்பை நான் தொடங்கி வைத்துக் கொள்கின்றேன். ஒரு சில பேருக்கு அழைப்பிதழ்கள் வராமல் இருந்தது குறித்து நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட காலமாக Saghithya Academy யின் தோழமையிலே இருக்கிற சிலருக்கு அழைப்பிதழ்கள் செல்லாததும் பரவலாக புதிய பலருக்கு அழைப்பிதழ்கள் சென்றிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த தவறுகள் சரி செய்யப்படும். அதற்காக நீங்கள் பொறுத்தருளுமாறு மெத்த அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த இடத்திலே நாம் நம்முடைய சூழலை நினைத்து பார்க்கிற பொழுது நான் முன்னமே சொன்னது போல குலோத்துங்கன் படையெடுத்து சென்றான், வெற்றி கண்டு மீண்டான். இதுபோல பல தமிழ் மன்னர்கள் கடாரம் கொண்டார்கள், மாலத்தீவு, முன்னீர் பழந்தீவு, 12,000 என்றெல்லாம் வெற்றி கொண்டார்கள் என்கின்ற பழம்பெருமையை அவ்வப்போது நாம் சொல்லி இருப்பதுண்டு. ஆனால் பிறகு அதற்கேற்ற தமிழ் வளர்ச்சியும் தமிழ் திறமும் இன்றைக்கு இருக்கிறதா என்கின்ற தன் ஆய்வினையும் நாம் அவ்வப்பொழுது நடத்தி கொள்வதும் உண்டு. ஒரு மரம் புதிது புதிதாக பூக்களை பூத்தாலும் அதனுடைய வேர் என்ற பழமையிலே இருந்தது இந்த பூக்கள் எல்லாம் பூக்கின்றன. எனவே தமிழ் என்கின்ற ஒரு பண்பாட்டின் வேரிலே இருந்து, ஒரு மொழி இலக்கிய வேரிலே இருந்து, அல்லது நாராயணன் கண்ணன் அவர்கள் மேலொரு இடத்திலே குறிப்பிட்டது போல வசதிக்காக தமிழ் என்று எடுத்துக்கொண்டாலும் நாவலந்தீவு முழுக்க இருக்கிற பாரத வீச்சையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு இந்த பண்பாட்டின் வளர்ச்சியிலே புதிய புதிய பூக்கள் பூப்பது இயற்கைதான். எனவேதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா என்று தொடங்கி பெரியோரை வியத்தலில் இயலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்று கணியன் பூங்குன்றனார் முடித்தார். இதே நேரத்திலே அந்த பாரம்பரியத்தை கற்றுணர்ந்த ஒரு ஈழக் கவிஞர் சிவலிங்கம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கை அனுபவத்தை புகுத்தி பார்க்கிற பொழுது, எம்மூர் தவிர அனைத்தும் யாதும் ஊரே, எம்மூர் தவிர யாதும் ஊரே, எம்மார் தவிர யாவரும் கேளீர். எங்களுக்கு எங்களுடைய சொந்த ஊரிலே இருப்பதற்கு முடியாது. எங்கள் ஊர் மட்டும் எங்கள் ஊர் அல்ல, பிற அனைத்தும் எங்கள் ஊர் தான். எங்களை சுற்றி இருக்கிற உறவினர்களும் நண்பர்களும் மட்டும் எங்கள் கேளிர் அல்ல. பிற அனைவரும் ஜெர்மனியிலே இருக்கிறவர்கள், மலேசியாவிலே இருக்கிறவர்கள், கொரியாவிலே இருக்கிறவர்கள் எல்லோரும் எங்களுடைய கேளிராக இருக்கிறார்கள். இதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த வளர்ச்சிக்கும் இந்த பரவலுக்கும் இந்த வேதனைக்கும் நாங்களும் ஒரு விதத்திலே வேறான காரணங்கள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று அந்த கவிஞர் குறிப்பிடுகிறார். இப்படி குறிப்பிடுகிற அந்த வரியிலே கவித்துவம் இருக்கிறது, வாழ்க்கையின் மிகப்பெரிய சோகமும் இருக்கிறது. அதை எந்த சோகத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்கின்றது என்பதனை அங்கே பார்க்கிறோம். பிஜி தீவினிலே இந்தியாவில் இருந்து சென்றவர்கள் வேதனை அடைவதை பார்த்து பாரதி விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே. பிஜி தீவு எங்கே இருக்கிறது, பாரதி எங்கே இருக்கிறார்? அவர் மாலனை போல ஒரு இதழாளராக இருந்ததனாலே உலகத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு அப்பால், நியூசிலாந்துக்கு அப்பால் இருக்கிற பிஜி தீவிலே இருக்கிற கரும்பு தோட்டங்களுக்கு சென்றவருடைய கண்ணீரை தம்முடைய பாடலிலே அவருடைய விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே என்று பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறான பதிவுகளை பார்க்கிற பொழுது நாம் நம்மை பல கோணங்களிலே, அதிலே சில சமயங்களிலே தமிழ் சமுதாயம் பழமையிலே இருந்தது, பெண்களை மோசமாக நடத்துகிறது, இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறது. ஆனால் முற்ற முழுக்க தமிழினம் சில நாடுகளுக்கு வெளியேற்றப்படுகிற பொழுது புதிய நாடுகளிலே தமிழ் பெண்கள் சம உரிமை பெற்றவர்களாக, எழுத்தும் படிப்பும் இலக்கியமும் மேன்மையும் பெற்றவர்களாக ஒரு ஜெர்மனியிலோ பிரான்சிலோ நார்வேயிலோ அவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். எனவே இந்த வேதனைக்கிடையிலும் ஒரு சிலிர்ப்பு இருக்கிறது என்று ஒரு பெண் கவிஞர் குறிப்பிடுகிறார். இவ்வாறாக நம்முடைய முதலாவதாக வெளியே சென்ற பிறகு நம்முடைய மனம் நம்முடைய வேர்களை நாடுகிறது. அரவிந்தன் என்கின்ற ஈழக்கவிஞர் குறிப்பிடுகிறார், சக்கரங்கள் வெளியே போ வெளியே போ வெளியே போ என்று எங்களுக்கு வெளிநாடுகளை நோக்கி தள்ளுகிறது. சக்கரங்கள் இந்த நாட்டில் இராரை வெளியே கொண்டு போய் தள்ளுகின்றன. வேர்கள் எங்களை உள்ளே வா உள்ளே வா, அணி வேர்கள் எங்களை செல்லாதே செல்லாதே என்று இழுத்தி புழுதியிலே வீழ்த்துகின்றன என்று குறிப்பிடுகிறார். ரயில் வண்டி சக்கரங்கள், பேருந்து சக்கரங்கள், விமான சக்கரங்கள், வாழ்க்கை சக்கரங்கள், உறவு சக்கரங்கள், இந்த சக்கரங்கள் எல்லாம் இருக்கும் இடத்திலே இருந்து வெளிநோக்கி அழுத்துகின்றன. ஆனால் இந்த வேரை நோக்கி அவர்கள் ஏதேனும் வெற்றி பெற்ற பிறகு, தங்களுடைய வேதனைகளை தாண்டி வெற்றி பெற்ற பிறகு பிறருக்கு அளிப்பதற்காக வருகிறார்கள். அப்படி அளிக்க வருகிற வள்ளல்களாக தமிழர்களில் சிலர் சிறந்து இருப்பதை நேரடி சாட்சியங்களாக நம்முடைய சுபாஷினி ட்ரம்மல் அவர்களும் நாராயணன் கண்ணன் அவர்களும் இங்கே விளங்குகிறார்கள். தங்கள் வாழ்க்கை வெற்றியை பெற்ற பிறகு தமிழின் வேர்களை தேடி ஒரு சென்டிமீட்டர் ஜெர்னி திரும்ப மீண்டுமாக அவர் மலேசியாவிலே பிறந்தவர். மலேசியா, இலங்கை என்றெல்லாம் வேறு வேறான கருத்தோட்டங்கள் உண்டு. இலங்கையிலே பேசப்படுகிற மொழியினுடைய கனடேஷன், அதனுடைய ஆக்சன்ட், ஸ்ட்ரெஸ் இவையெல்லாம் வேறு போல. நான் மலேசியாவுக்கு முதலிலே செல்லுகிற பொழுது விமானத்திலே மிகுந்த கலக்கத்தோடு இறங்க தொடங்கினேன். இந்த நாட்டில் எப்படி பேசுவார்களோ, நாம் நாகர்கோவில் பேசினாலே நமக்கு புரிவதில்லை, சென்னையிலே ஒரு வகை பேச்சு இருக்கிறது, கோவையிலே இன்னொரு வகை பேச்சு இருக்கிறது, முதன் முதலில் தெரியாமல் வந்துவிட்டோமே மலேசியாவுக்கு என்று மிகுந்த கவலையோடு இறங்கினேன். அதற்கு பிறகு மலேசியாவிலே தமிழ்நாட்டிலே இருந்து செல்லுகிறவர்கள் தமிழ்நாட்டிலே இன்று பேசப்படுகிற மொழியை பேசுகிறார்கள், பேச்சு தமிழ்.
உரைநடை தமிழ் வேறு, அது நம்ம இணைக்கிறது. அது சில சமயங்களில் கூர்மை குறைந்த தமிழ், நேரடி பேச்சு தமிழ் மலேசியா. அதே நேரத்தில் இலங்கையிலிருந்து மலேசியாவுக்கு போயிருக்கிறார்கள். இருப்பு பாதை கண்காணிகளாக, கண்காணிப்பாளர்களாக, மேல்நிலையினராகவும் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இலங்கை தமிழினுடைய பேச்சு தமிழை பேசுகிறார்கள். எம்முடைய நாட்டில், எங்கட நாட்டில், எங்கட இருக்கிற எப்படி அப்படி பேசுகிறோம் நாங்கள் என்று அவர்கள் பேசுகிறார்கள். எனவே அதற்கு பிறகுதான் நம்ம இணைக்கிற தமிழ் மிக இனிமையாக இருந்தது. நம்முடைய நிறம் கூட பொதுவாக வெள்ளை நிறத்தின் மேல் ஆசை வைத்தாலும் கூட கோலாலம்பூர் விமான நிலையத்திலே நான் தட்டு தடுமாறி நின்ற பொழுது ஓடோடி 2-3 பேர் வந்தார்கள். அவர்கள் ஊரிலிருந்தா வருகிறீர்கள் என்றார்கள். ஏதோ ஒரு ஊரிலிருந்து தானே வந்திருப்போம் என்றால் ஊர் என்பது அவர்களுக்கு இந்தியா, ஊரிலிருந்து வந்திருக்கிறீர்களா என்று தடுமாறி திரிந்த என்னை மிக பக்குவமாக மிக சுகமாக ஏற்பாடு செய்தார்கள். எவ்வாறு இனங்கண்டீர்கள் என்றேன். கண்ணிலே தெரிகிற பதற்றம், உங்களுடைய உடலிலே தெரிகிற நிறம். இங்கே மலாயினுடைய வெள்ளை நிறம், சீனருடைய மஞ்சள் நிறம், இவையெல்லாம் போக தமிழருடைய நிறம் ஒன்று உண்டு. மலாய் இந்தியன் காங்கிரஸ் MIC என்று இருந்தாலும் அவற்றின் பெரும்பகுதி தமிழர்கள். எனவே இங்கே ஏதேனும் ஒருவர் தமிழர் என்றால் அவருக்கு ஓடோடி வருகிற இணைப்பு அங்கே உண்டு. இன்னும் ஆனால் அவர்கள் சீனரோடும் மலாயரோடும் சேர்ந்து கொள்ளவில்லை. சீனர்களோடு மனம் புரிந்து கொண்டால் தமிழர்கள் சில பேரை கருப்பு பேய்கள் என்று சீன மொழியிலே சொல்லுவார்கள். எனவே அவ்வாறான இனம் தாண்டிய திருமணங்களை அங்கு ஊக்குவிப்பதில்லை. ஆனால் தமிழர்களிடத்திலே குலப்பிரிவு சாதி பிரிவு இல்லாத நல்லுணர்வு அங்கே நிலை பெறுகிறது என்பதனை பார்த்தேன். எனவே கொஞ்சம் தமிழகத்தை தாண்டினால் ஒற்றுமையும் நல்லுணர்வும் இலட்சிய உணர்வும் மேன்மையும் எல்லாம் வரும் என்பதை நான் அங்கே பார்த்தேன். அந்த விதத்தில் நான் மிகப்பெரிய கிணற்று தவளையாக பழம்பெருமை பேசுவனாக இருந்தேன் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என்னை போல உணரக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்காமலே இருக்கின்றன என்பதனையும் நான் பின்னர் தெரிந்து கொண்டேன். எனவே பரவசி என்பது வெளியே செல்லுகிற பொழுது நாம் இங்கே இருக்கிறவர்கள் வெளியே செல்லுகிறார்கள் என்றால் அது உல்லாச பயணமாக அல்ல. கல்வியை தேடி, உயர்ந்த பணத்தை தேடி, செல்வத்தை தேடி விரட்டப்படுவது, இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவது, ஒடுக்கப்படுவது, அடிமைப்படுத்தப்படுவது, முறையான அங்கீகாரம் இல்லாமல் இருப்பது, அறிவுத்துறைகளின் கதவுகள் திறக்காமல் இருப்பது, இவை அனைத்தையும் தாண்டுவதற்காக பெற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு புதுப்பிறவி எடுத்து வெளியே செல்கிறவர்கள் தான் பிரவாசி என்று இந்திக்காரர்கள் சொல்கிறார்கள். நாம் உலக தமிழ் மாநாடு தொடங்கினார்கள், தொடர்ந்து உலக தெலுங்கு மாநாடு வந்தது, பிறகு உலக இந்தி மாநாடு வந்தது. இவ்வாறாக கடல் கடந்த அக்கறை பல்வாறு பல்கி பெருகி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறான சிறப்புகளை பார்க்கிற பொழுது நாம் நம்மை புதுப்பித்துக் கொள்கிறோம், நம்முடைய மூட நம்பிக்கைகளை குறைத்துக் கொள்கிறோம். இந்த வெளிநாட்டு இலக்கியங்களை பற்றி Saghithya Academy தமிழ்நாட்டினுடைய நடு மெயின் ஸ்ட்ரீம் நிறுவனம் என்று கூற இயலாது.
அது தமிழ் நிறுவனங்கள் இருக்கின்றன, தமிழ் பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கிறது. நாங்கள் இந்தியாவின் 24 மொழிகளில் இருக்கிற சிறப்புகளை கொஞ்சம் தமிழுக்கு கொடுப்பதற்கும், தமிழில் இருக்கிற பெருஞ்சிறப்புகளை இந்தியாவின் பிற 23 மொழிகளுக்கு தருவதற்குமான பாலமாக இருக்கிற நிறுவனம். நிறைய செய்துவிடவும் முடியாது. இதனுடைய நடுவண் அரசு நிதி நிலைமை எவ்வளவு இருக்கிறது என்பதை போல உங்களை விமானத்திலே கொண்டு போக விடவோ ஒரு குழு குழு காரிலே கொண்டு செல்ல முடியாவிட்டாலும் இந்த திசையில் சென்றால் சென்னை வரும் என்கின்ற வழிகாட்டி பலகையை போல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காட்டக்கூடிய ஒரு பணிகளை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். எனவே ஒரு பிராவசி மாநாட்டை இங்கு நடத்துவதன் தொடக்கம் போல மாலன் அவர்கள் மிகுந்த நல்லுணர்வோடு தொடங்கி இன்னும் சிலரும் வர இருக்கிறார்கள், வர வாய்ப்பு இருக்கிறது என்று கூறினார். இருந்தாலும் நாளை நாளை என்று தள்ளி வைக்க வேண்டாம், இன்றே தொடங்குவோம், ஒன்றே செய்வோம், நன்றே செய்வோம், இன்றே செய்வோம் என்பதனாலே இங்கே அதை நாம் இன்றே தொடங்கி வைத்திருக்கிறோம். பொதுவாக விருந்தினர்களுக்கு Saghithya Academy பற்றி நான் சொல்லுவது, Saghithya Academy மொழியை கடந்த இந்திய பண்பாட்டை ஊக்குவிப்பதற்காக உருவாக்கியது. பண்டித ஜவஹர்லால் நேரு இதனை உருவாக்கினார். By the writer, for the writer, of the writers என்பதுதான் எங்களுடைய கொள்கை. Indian literature is one in whichever language is written என்பது எங்களுடைய மோட்டோ, எங்களுடைய கொள்கை முழக்கம். வார்த்தைகள் தான் நாங்கள் உங்களுக்கு வாரி வழங்குகின்ற செல்வம் என்று சொல்லுகின்ற ஒரு பாடல் தான் சாகித்ய அகாதமியுடைய உரிமை முழக்கம். இது எங்களுடைய உணவு, உடை, சேர்த்திருக்கிற செல்வம், வழங்க போகிற கொடை எல்லாமே வார்த்தைகள் தான் என்பதனாலே Saghithya Academy இந்த வார்த்தைகள் தான் மனித உள்ளத்திலே உருவாகி இணைத்து பெரிதாகி இன்று உருவாகி அத்தனை முன்பு இல்லை இப்போது இருக்கின்றன என்றால் சிந்தனையிலே இருந்துதான் வந்திருக்கின்றன, சொல்லிலே இருந்துதான் வந்திருக்கின்றன. சொல்லே செயலை உருவாக்குகிறது என்பது போன்ற சிறப்புகளை நாம் பார்த்துக் கொள்கின்றோம். நம்மை நிலைக்கண்ணாடியில் பார்ப்பது போல பிற இடங்களை பார்க்கிற பொழுது கண்ணதாசன் அவர்கள் சுற்றி பார்த்தார். காட்சி படைத்தவை கண்களெனில் அவை காண விரும்பும் இடம், அற சாட்சி முறைக்கென வள்ளுவன் கூறிய அறங்கள் நிறைந்த இடம். இது இந்தியாவில் எங்கும் இல்லை. அழகிய சிங்கபுரம், சீனர் மலாய் தமிழ் செல்வியர் வாழும் இடம், சூழ்ச்சி பொறாமைகள் வஞ்சகம் ஏதுமில்லாத சுகங்கள் நிறைந்த இடம் என்று தான் பார்த்த இடங்களிலே மிகச் சுகமானதாக சிங்கப்பூரை குறிப்பிடுகிறார். கோலாலம்பூரையும் பார்த்தார். கோலாலம்பூரில் வளர் கொந்தண்ட பாணி இவன் கோவில் கொண்டாடும் மனமே குறையதும் வாராது குறையாத செல்வமிகுமே என்று பாராட்டி சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிற, தமிழர்கள் சமநிலையிலே இருக்கிற, தமிழர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிற நகரமாக, மாநகரமாக, எந்த நகரத்தை அழகுபடுத்தி பார்த்தாலும் அந்த நகரத்துக்கு ஈடிணை செல்லக்கூடியது சிங்கப்பூர் என்று அவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறாக நாம் வெளியே போகிற பொழுது நம்மிடம் இருக்கிற குறைகளையும் நிறைகளையும் தெரிந்து கொள்கின்றோம். அவற்றை தெரிந்து